ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எவ்வளோ சொல்லியுமே வந்து கேட்கல. யங்ஸ்டர்ஸ் கிட்ட இருக்கக்கூடிய பெரிய ஒரு பிரச்சனை வந்து இதுதான். கடைசி நேரத்தில் வந்து பயங்கரமாக வந்து பதட்டப்படுறாங்க. பதட்டப்படாமல் நிதானமாக ஒரு விஷயத்தை நம்ம வந்து பண்ணோம் அப்படின்னாலே நமக்கு வந்து வெற்றி தான். ஸோ அதனால் வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த தப்பை திரும்ப பண்ணக்கூடாது. ஸோ நான் எவ்வளோ சொன்னாலும் அதை வந்து கேட்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தோல்விக்கான காரணம் பற்றி தல dhoni வந்து வருத்தப்பட்டு வந்து பேசியிருக்காரு. ஆர்சிபிக்கும் சிஎஸ்கேக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரன் வித்தியாசத்தில் ஆர்சிபி வந்து அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. இந்த கேம் வந்து சிஎஸ்கே ஜெயிக்க வேண்டிய ஒரு போட்டி, ஜெயிக்க வேண்டிய ஒரு போட்டியை தூக்கி ஆர்சிபி கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போதைக்கு இந்த வெற்றியின் மூலமாக பாயிண்ட்ஸ் டேபிளில் ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் முதல் இடத்த வந்து பிடிச்சிருக்காங்க. பதினாறு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. பதினாறு பாயிண்ட் வாங்கியுமே கூட இன்னும் ஆர்சிபி அஃபிஷியலாக வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போகலை. ரீசன் என்ன அப்படின்னா நிறைய அணிகள் வந்து பதினாலு பதிமூணு அந்த ரேஞ்சில் வந்து இருக்காங்க. அதனால் இந்த சீசனில் வந்து பதினாறே வந்து பத்தலை அப்படி தான் வந்து சொல்லணும். அதேமாதிரி பேக் டு பேக் வந்து ஆர்சிபி தொடர்ந்து வந்து சிஎஸ்கே வந்து தோற்கடிச்சுக்கிட்டே வந்திருக்காங்க. லாஸ்ட் சீசனில் கடைசி லீக் போட்டியில் வந்து தோற்கடிச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த வருஷத்தில் வந்து ஃபஸ்ட்டு கேம் வந்து ஆர்சிபி கூட சிஎஸ்கே விளாண்டப்போ வந்து ஜெயிச்சாங்க. பட் இந்த கேமில் பார்த்தீங்கன்னா தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. ஆர்சிபியோட பேட்டிங் பற்றி சொல்லணும்னா எல்லாருமே நல்லா ஆடினாங்க. பேத்தல் வந்து ஐம்பத்தி அஞ்சு ரன்னு, virat kohli அறுபத்தி ரெண்டு ரன். நடுவில் அந்த மிடில் ஆர்டர் சொதப்பினாலுமே கூட ரொமாரியோ ஷெப்பர்டு வந்து பதினாலு பந்தில் ஐம்பத்தி மூணு ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. ஒரு காட்டு காட்டினார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ அந்த ஆர்சிபி டீம் வந்து ஜெயிச்சதற்கு வந்து நம்ம ரொம் ரொமாரியோ ஷெப்பர்டை வந்து பாராட்டி ஆகணும். இவரெல்லாம் வந்து எப்பயாச்சும் தான் வந்து அடிப்பார். அந்த மாதிரி அடிக்கிறப்ப காட்டடியாக அடிச்சுட்டு போயிடுறாரு. இந்த மாதிரி ஆர்சிபி வந்து அவங்களுடைய கடைசி ரெண்டு ஓவர் தான் வந்து மேட்சை மாற்றின ஓவர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பத்தொன்பதாவது ஓவரில் முப்பத்தி மூணு ரன் வந்து அடிச்சிருப்பார் கலீல் அகமது ஓவரில். அடுத்து வந்து இருபதாவது ஓவரில் வந்து இருபத்தி ஒரு ரன் பதினேழாவது ஓவரில் வந்து அடிச்சிருப்பார். அப்போ வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு ரன் கடைசி ரெண்டு ஓவரில் மட்டும் வந்திருக்கும். இந்த ஐம்பத்தி நாலு ரன் மட்டும் வரல அப்படின்னா இன்னும் மோசமான ஒரு டோட்டல் ஒரு நூற்றி தொண்ணூறு நூற்றி எண்பது அந்த ரேஞ்சில் தான் ஆர்சிபி வந்து இருந்திருப்பாங்க. சிஎஸ்கேவும் அசால்ட்டாக வந்து ஜெயிச்சிருக்கலாம். அப்போ வந்து ஷெப்பர்டை நம்ம வந்து பாராட்டி ஆகணும். அடுத்து நம்ம சிஎஸ்கே களம் இறங்குனாங்க. சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் ஷேக் ரஷீத் சரியாக ஆடலை, சாம் கரன் சரியாக ஆடலை அப்படின்னாலுமே கூட ஆயுஷ் மாத்ரே மற்றும் ஜடேஜா ரெண்டு பேரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ஆயுஷ் மாத்ரே நாற்பத்தி எட்டு பந்தில் தொண்ணூற்றி நாலு ரன் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஸ்ட்ரைக் ரேட்டோட வந்து ஆடிருப்பார். பட் கடைசி வரைக்கும் மேட்ச் அவரால் ஃபினிஷ் பண்ணி கொடுக்க முடியல. அவருடைய ரோலை கரெக்டாக அவர் பண்ணிட்டு போயிட்டார். ஜடேஜாவுக்கு நாலாவது இடத்துல தொடர்ந்து இடம் கொடுத்துட்டே இருந்தாங்க. அந்த நாலாவது இடத்தை இந்த கேமில் தான் சரியாக பயன்படுத்தியிருக்காருன்னு சொல்லலாம். நாற்பத்தி அஞ்சு பந்தில் எழுபத்தி ஏழு ரன், எட்டு ஃபோரு ரெண்டு சிக்ஸ்ன்னு வந்து அடிச்சிருப்பாங்க. இருந்த போதிலுமே மேட்ச் வந்து சரியாக வந்து ஃபினிஷ் பண்ண முடியலை. ஏன் அப்படின்னா இந்த கேமை பொறுத்த வரைக்கும் ஆயுஷ் மாத்திரை வந்து அவுட் ஆனோன்னா உள்ளே வந்து டிவால்டு பிரேவிஸ் வந்து வராரு. பிரேவிஸ் வந்து வந்த உடனே நடைய கட்டுறாரு. வந்த முதல் பந்திலே வந்து எல்பிடபிள்யூ முறையில் வந்து அவுட் ஆகுறாரு. பதினேழாவது ஓவர் வந்து நெகிடி வந்து போகிறாரு. ரெண்டாவது பந்தில் மாத்திரை அவுட் ஆகுறாரு. மூணாவது பந்து பிரேவிஸ் வந்து வராரு. வந்த உடனே அவரும் வந்து எல்பிடபிள்யூ முறையில் வந்து அவுட் ஆகுறாரு. இதுதான் வந்து பிரச்சனையாக மாறுச்சு. ஏன்னா வந்து டிவால்டு பிரேவிஸ் பொறுத்த வரைக்கும் இது வந்து அவுட்டு கிடையாது, பால் வந்து மிஸ் ஆகுது, ஸ்டெம்பில் வந்து படலை. இருந்தாலும் பிரேவிஸ் என்ன பண்ணிட்டாருன்னா ரெண்டு ரன் ஓடிட்டு அதுக்கப்புறம் தான் ரிவ்யூ கேட்டிருப்பாரு. ஆனால் டைமரையும் வந்து காட்டலை. டைமரை காட்டாமலே டிஆர்எஸ் டைமிங் வந்து முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஒருவேளை பிரேவிஸ் மட்டும் அந்த ரன்னு ஓடாமல் ரன் ஓடுறதுல கான்சன்ட்ரேட் பண்ணாமல் கரெக்டாக ரிவ்யூ எடுத்திருந்தாருன்னா இது வந்து not out. Game இந்த அளவுக்கு வந்து சீரியஸாக வந்து போயிருக்கவே போயிருக்காது. ஏன்னா வந்து இந்த பிரேவிஸ் அவுட் ஆகிற சமயத்துலலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ஒரு பால் இருபத்தி ரெண்டு பால் கிட்ட இருந்துச்சு. நாற்பத்தி ரெண்டு ரன் மட்டும்தான் வந்து அடிக்கணும். ஒரு புறம் வந்து ஜடேஜா வந்து நல்ல ஃபார்மில் வந்து உள்ளே இருக்கார், ஈஸியாக வந்து அடிச்சிருந்துருக்கலாம். ஆனால் வந்து மிஸ் ஆனிச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு ஓவர் வந்து பேக் டு பேக் வந்து செம ஓவராக வந்து போட்டாங்க. பதினெட்டாவது ஓவர் வந்து சுயாஷ் சர்மா போட்டு எட்டு ரன் மட்டும்தான் வந்து விட்டு கொடுத்தாரு. இத்தனைக்கும் களத்தில் பார்த்தீங்கன்னா ஜடேஜா வந்து இருக்கார், தலை dhoni இருக்கார், அவங்கள வச்சு வந்து செமையாக போட்டிருப்பாரு. திரும்ப பத்தொன்பதாவது ஓவர் வந்து புவனேஸ்வர் குமாரை கொண்டு வந்திருப்பாங்க. அந்த ஓவருமே நல்ல ஒரு பதினாலு ரன் தான் போயிருக்கும். ஆனால் முதல் பந்திலே ஜடேஜாவுக்கு ஒரு கேட்ச், அதுவும் virat kohli கேட்சை ட்ராப் பண்ணியிருப்பார். அப்புறம் கடைசி ஓவரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓவரில் பதினஞ்சு ரன் வந்து அடிக்கணும். அதில் வந்து ஒரு ஃப்ரீ ஹிட் வந்து கிடைச்ச போதிலுமே கூட ஃபினிஷ் பண்ண முடியலை. அப்போ வந்து dhoni என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த யங் பிளேயர்ஸ் வந்து பதட்டப்படுறாங்க, அவங்க டிஃப்ரெண்ட் ஷாட் வந்து ஆட மாட்டுறாங்க, அது மாதிரி தேவையில்லாமல் வந்து அந்த பத பதட்டத்தினால தான் வந்து தோல்வி வந்து சந்தித்தோம். பதட்டப்படாமல் அந்த ஒரு பால் நிதானமாக இருந்திருந்தாங்க அப்படின்னா இன்னும் நாங்கள் வந்து ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து யங் பிளேயர்கிட்ட இன்னும் அந்த நிதானம் தேவைப்படுது அப்படின்னு dhoni வந்து பேசியிருப்பார். நன்றி.